கிறிஸ்துவே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் ராஜா. இந்த காலை வேளையிலே உம்மை பாட வைத்தீர், உம்மை ஆராதிக்க வைத்தீர். ஆண்டவரே, இடைவிடாமல் ஜெபம் பண்ணும்படி எங்களோடு பேசினீர் அப்பா. 7 பாயிண்ட்கள் கொடுத்து எங்களோடு நீர் பேசினீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வருடத்தின் முதல் ஓய்வு நாளிலே ஆண்டவரே, உம்மை இடைவிடாமல் உமக்கு நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ண கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். போதகர் ஐயா குடும்பத்துக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, தீர்க்காயுசை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே வந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தேவைகளை சந்திக்கும்படி பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் தேவைகளை சந்திக்க வேண்டும் ஆண்டவரே. உம்மை தவிர எங்களுக்கு கதி இல்லை ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். மீதியான பகுதியை கர்த்தர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். தொடர்ந்து எங்களை நடத்தும், எங்களோடு பேசும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்ம கர்த்தராயிருக்கிற கிறிஸ்து இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் சிநேகமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.